ஜவஹர்லால் நேரு பிறந்தநாளை முன்னிட்டு 14ஆம் தேதி காலை 11 மணி அளவில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள நேரு சிலைக்கு காங்கிரஸ் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்பு வழங்கினர். தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள நேரு சிலைக்கு நவம்பர் 14 ஜவஹர்லால் நேரு பிறந்தநாளை முன்னிட்டு தேனி நகர் காங்கிரஸ் பேரியக்கம் சார்பில் நகரத் தலைவர் கோபிநாத் தலைமையில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் முனியாண்டி, மாவட்ட செயலாளர் சம்சுதீன், மாவட்ட எஸ்சி பிரிவு தலைவர் இனியவன், நகர செயலாளர் மீரான், நகர பொருளாளர் சுதாகர் உள்ளிட்ட மாவட்ட நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.